அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மனிதாபிமான நிகழ்ச்சி திட்டங்களுக்கான நிதியுதவி குறைப்பானது இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் இறப்புகளில் அதிக தாக்கத்தை செலுத்தும் என ஆய்வொன்று கூறுகிறது. இதன்படி குறித்த நிதி குறைப்பானது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் உலகளாவிய ரீதியில் பதினாலு மில்லியனுக்கும் அதிகமான இயற்கைக்கு புறம்பான இறப்புகளுக்கு வழிவகுக்கும் என அந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகில் மிக பழமை வாய்ந்த மருத்துவ இதழான த லான்செட் நடத்திய ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி இறப்பு அபாயத்தில் உள்ளவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் சிறுவர்கள் எனவும், குறிப்பாக ஆண்டுக்கு ஏழு லட்சம் வரையிலான சிறுவர்கள் உயிரிழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகளில் செயற்பட்டு வரும் யுஎஸ்எய்ட் என்ற அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி முகவரத்தின் திட்டங்களுக்கான நிதியுதவியில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானவற்றை ரத்து செய்வதாக ட்ரம்ப் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த செயற்பாட்டின் விளைவாக குறைந்த மற்றும் நடுத்தர வருமானங்களை கொண்ட பல நாடுகளில் உலகளாவிய தொற்று நோய் அல்லது ஒரு பெரிய ஆயுத மோதல் என்பவற்றுக்கு நிகரான தாக்கம் ஏற்படும் என த லான்செட் கூறியுள்ளது. அத்துடன் அமெரிக்க நிதியுதவி திட்டம் நிறுத்தப்படாமையால் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் சுகாதார ரீதியான முன்னேற்றம் இரண்டு தசாப்த கால பின்னடைவுகளை காணும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஆகியோர் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரானவர்கள் என்று அறிவித்து ஈரான் மதத் தலைவர் அயதுல்லா மகோரம் ஷிராஜி பத்வாவை பிறப்பித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்தத்திற்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஈரான் நாட்டு தலைவர்களுக்கிடையே வார்த்தை போர் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. ஈரான் ஆட்சியாளர் அயதுல்லா அலி கமேனியை படுகொலையில் இருந்து காப்பாற்றினேன், அவர் நன்றி இல்லாமல் இருக்கிறார் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் அயதுல்லா அலி கமேனியை அவமதிக்கும் விதமாக பேச்சுக்களை தவிர்த்தால் மட்டுமே பேச்சுவார்த்தைக்கு வர முடியும் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அபாஸ் அராக்சி அறிவித்துள்ளார். இதற்கு மத்தியிலே ஈரான் ஆட்சியாளர் கமேனியை கொல்ல திட்டமிட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அந்த நாட்டின் மத தலைவர்களில் ஒருவரான அயதுல்லா மகேரம் ஷிராஷி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஆகியோர் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரானவர்கள் என கூறி பத்வா பிறப்பித்துள்ளார். முஸ்லிம் சமூகத்தின் மதகுருவின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு இறைவன் தண்டனை உறுதி என்று ஈரான் மதத் தலைவர் அயதுல்லா மகேரம் சிராஜி தெரிவித்துள்ளார். இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய கடற்தொழிலாளர்கள் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் கடற்பரப்பில் இன்று அதிகாலை இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். இந்திய கடற்தொழிலாளர்களின் படகொன்றும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள இந்திய கடற்தொழிலாளர்களை மன்னார் கடற்தொழில் பரிசோதகர் திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் எழுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமான உதவி பொருட்களை வழங்கும் பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.